Hi guys, welcome to Big Topic. இன்றைக்கி இந்த மாதிரியான வாய்ஸ் ரெக்கார்டிங் வீடியோ தான், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு டாபிக் தான். நேற்றிருந்து பார்த்தோன்னா இந்த திமுக கையில் வந்து இந்த டிவிகே கட்சி மாட்டிக்கிச்சு, அதனால் பார்த்தோன்னா என்ன வேணால் பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் சோசியல் மீடியாஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று நம்ம தளபதி பார்த்தோம்னா மதுரை வந்தப்போ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய க்ரௌடு வந்து தளபதியை வரவேற்றுச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்தளவுக்கு ஃபேன்ஸ் பார்த்தோன்னா கோவையில் இருந்ததையும் தாண்டி அதிக அளவில் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பார்த்தோன்னா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு, காவல்துறையினாலே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய க்ரௌடு அங்கே இருந்துச்சு. அதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போது இப்போ அந்த க்ரௌடில் பார்த்தோன்னா ஒரு சில தளபதி ரசிகர்கள் பண்ண விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணியிருப்போம். அதாவது தளபதி பார்த்தோன்னா நேற்றுல அதுக்கு முந்தின நாள் தான் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். இந்த மாதிரி கேரவன் பின்னாடி பார்த்தோன்னா யாரும் துரத்திட்டு வராதிங்க, கேரவன் மேலே ஏறாதீங்க, குதிக்காதீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த சாகசங்கள் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடாமல் வராதிங்க அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா நீ அடுத்தடுத்து நான் போகிற இடங்களுக்கு நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ப்ளஸ் நேற்று கூட பார்த்தோன்னா சென்னை விமான நிலையத்திலேயே வந்து மதுரைக்கு போகிறதுக்கு முன்னாடியே சென்னை விமான நிலையத்திலேயே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. நான் உங்களை வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் கிளம்பிடுவேன், அதனால் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வேண்டாம் அப்படின்னுக்காக தான் அந்த ப்ரெஸ் மீட்டே தளபதி கொடுத்துருந்தார். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி ரசிகர்கள் பார்த்தோன்னா அதை மீறிட்டாங்க ஒரு சில பேர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த வகையில் கேரவன் மேலேயே பார்த்தோன்னா தளபதி பார்க்குறக்காகவும் தளபதி கிட்ட கை கொடுக்குறக்காகவும் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு ரசிகர்கள் ஏறினாங்க, அதை நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தோன்னா மறுபடியும் வந்து கேரவன் பின்னாடியுமே பார்த்தோன்னா டூ வீலரில் வந்து யாரோ ஒருத்தர் துரத்திட்டு வந்தாங்க, அதையும் பார்த்தோம். அதுக்கு தளபதி பார்த்தோன்னா தயவு செஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா அன்பாக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த வண்டி அப்படிங்கிறது ஸ்லோவாச்சு, அதுவும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பார்த்தோன்னா தளபதி ரசிகர்கள் நேற்று பண்ணியிருந்தாங்க. இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தோம்னா நிறைய பொருட்களை வந்து சேதமாயிடுச்சு அப்படின்னு நியூஸ் நம்ம சோசியல் மீடியாஸில் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நம்ம தளபதி வந்து அந்த கேரவனே பார்த்தோன்னா முன்னாடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, தவெக தொண்டர்கள் பார்த்தோன்னா டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துருந்தோம். இதெல்லாம் பார்த்தோன்னா தொடர்ந்து நடந்துச்சு. இதை வந்து தொண்டர்கள் வந்து வேணும்னே பண்ணுறாங்களான்னா இல்லை, அந்த இடத்துல பார்த்தோன்னா அவங்களே மீறி பார்த்தோன்னா சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்களா, அதுதான் நடந்துச்சு. அந்த கேரவன் மேலே ஏறி பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பேர் வந்து தளபதிகிட்ட கை கொடுக்க போனாங்களா, அது தவறு தான், அதை வந்து பண்ணியிருக்கக்கூடாது. மற்றபடி பார்த்தோம்னா அந்த கேரவன் டேமேஜ் ஆனதுக்கெல்லாம் பார்த்தோன்னா ரசிகர்கள் பொறுப்பு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கூட்ட நெரிசல் அந்த கேரவனே பார்த்தோன்னா சுற்றி நெரிசல் பார்த்தோன்னா ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல அவங்களே மீறி தான் அது நடந்திருக்கு, அதில் ஒரு மாற்றம் இல்லை. அப்போது ஏர்போர்ட் முன்னாடி பார்த்தோன்னா நிறைய பொருட்களை வந்து சேதம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். இது கோயம்புத்தூர்லுமே நடந்துச்சு, இப்போ பார்த்தோன்னா மதுரையிலுமே நடந்திருக்கு. ஸோ இதுக்காக பார்த்தோம்னா அடுத்த டைம் ஒரு மிகப்பெரிய பலமான பாதுகாப்போட விஜய் அவர்கள் வரணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து விஜய் என்னதான் பார்த்தோம்னா கட்டளை போட்டாலும் அதை வந்து ரசிகர்கள் மதிக்கிறதே கிடையாது, தொண்டர்கள் மதிக்கிறதே கிடையாது, இப்படி தான் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ரசிகர்களை வழி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை சொல்கிற இந்த தற்கொலை குரூப்புக்கு பார்த்தோம்னா கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அவர்னால சொல்ல மட்டும்தான் முடியும், செயலை பார்த்தோன்னா இதை ஒவ்வொருத்தராக இதை பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிளாஸ் எடுத்துருக்க முடியாது, வந்து இறங்கி மிரட்டவும் முடியாது. ஸோ அவர் பார்த்தோன்னா ஒரு அறிவை வழங்கிட்டார், அறிவுரையை. அது ஃபாலோ பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க ஃபேன்ஸ் பண்ண நினைக்கிறாங்க இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அவங்களையும் மீறி பார்த்தோன்னா ஒரு சில இடங்கள் இப்படி தான் நடக்க தான் செய்யுது. அதில் நம்ம குறை சொல்ல முடியாது, இது தப்பு தான் அப்படிங்கன்னு சொல்லாமல் போக முடியாது. இது தப்பு தான் இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அவங்களும் மீறி நடக்கிற சில விஷயங்கள் இதை பார்த்தோம்னா அடுத்தடுத்து ரசிகர்கள் யாராவது பண்ணாமல் இருப்பாங்களா அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். நான் கூட நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த டைம் அந்த மாதிரியான பிரச்சனைலாம் எதுவும் இல்லை போல் அப்படின்னு. பார்த்துட்டு பார்த்தோம்னா நைட்டு பார்க்குறோம், நிறைய வீடியோஸ் சோசியல் மீடியாஸில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வருது, இப்படி தவெக தொண்டர்கள் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது பார்க்கும்போது இன்னும் வருத்தமாக தான் இருந்துச்சு. சரி என்னடா ஒரு டைமாவது பார்த்தோம்னா இந்த மாதிரி நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வராமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நல்லா ஃபீல் பண்ணேன். ஆனால் அதையும் மீறி நடக்க தான் செய்யுது. அதுக்கு நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற கூட்ட நெரிசல் காரணமாக இது நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. இன்னும் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் கூட அங்கே நடந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த கூட்ட நெரிசலை தவிர்க்க முடியாத ஒன்று அப்படிங்கிறதுனால இது நம்ம குறையாகவும் பார்க்க முடியாது. ப்ளஸ் வந்து இதே டைம் இதே மாதிரி வந்து அடுத்த டைம் நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அது வந்து அந்த இடத்துல நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் தளபதினாலே முடியாது, அவர் சொல்ல மட்டும்தான் முடியும், வேறு என்ன பண்ண முடியும். அதை பார்த்தோம்னா தளபதியும் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கார். ஃபேன்ஸும் பார்த்தோம்னா இதை மீறி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் பார்த்தோம்னா தளபதி சொல்கிறத பார்த்துருந்தாலும் அந்த கேரவன் மேலே ஏறி தளபதிகிட்ட கை கொடுக்க போனதெல்லாம் தவறான ஒரு செயல் தான். அதை அவங்களாவது தவிர்த்துருக்கலாம், அவங்களும் பண்ணாமல் விட்டாங்க, அது தவறான செயல் தான். ஸோ இந்த மாதிரி தளபதி சுற்றி பார்த்தோம்னா நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காகவே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இதை பேசிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்துச்சு அப்படின்னா இப்படி நடக்க தான் செய்யும், அதை வந்து யாரும் தடுக்க முடியாது அப்படின்றது. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் நாலேஜை யூஸ் பண்ணி யோசிச்சா கூட பெரிய அளவில் பார்த்தோம்னா இதை நம்ம குறையாக பார்க்க முடியாது. அதாவது ஒரு தப்பாக, மிகப்பெரிய தப்பாக நம்ம பார்க்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார், சொல்ல தானே முடியும், வேறு என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம யோசிச்சாலே போதும். அதுவும் பார்த்தோம்னா சின்ன சின்ன பசங்க அந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா சொன்னாலும் பெரிய அளவில் கேட்காதவங்க தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அந்த பக்குவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் வராமல் இருக்க. தளபதி பார்த்தோம்னா பார்த்தா போதும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் கிளம்பி வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம என்ன பார்த்தோம்னா டிசிப்ளின் டீசெண்டாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். எப்படியாவது முட்டி மோதியாவது பார்த்தோம்னா பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் வருவாங்க. அந்த மைண்ட் செட்டில் தான் நேற்று பார்த்தாங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் அடுத்த டைமாவது பார்த்தோம்னா இன்னும் தளபதி வந்து கொஞ்சம் வந்து பாதுகாப்போடு போகணும். ப்ளஸ் பார்த்தோம்னா இனி எந்த டிஸ்ட்ரிக்ட் போகிறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக் உண்டான போலீஸ் எல்லாம் பார்த்தோம்னா அந்த கேரன் கேரவனை சுற்றி வராத அளவுக்கு பார்த்தோம்னா தடுக்கிற மாதிரி ஏதாவது சில விஷயங்களை பண்ணணும். தளபதி வர்ற இடத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து அவரை சுற்றி பார்த்தோம்னா கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணுற மாதிரி, அந்த கேரன் பக்கத்தில் யாருமே போகாத மாதிரி வேணால் பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம். அதுக்கு முன்கூட்டியே டிவிக்கே பார்த்தோம்னா அதை பண்ணிட்டு போகிறது நல்லது அப்படின்னு தான் நம்மளுக்கும் தோணுது. ஸோ அதை தவிர பார்த்தோம்னா வேறு எது பண்ணாலும் இவங்களை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இந்த மாதிரியான பாதுகாப்போடு பார்த்தோம்னா போகிறது நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இப்போ அந்த கேரன் டேமேஜ் ஆன மாதிரி பார்த்தோன்னா வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கும் பயம் இருக்கதா செய்யுது. அவங்களுக்கு ஆனாலும் சரி, இல்லை தளபதி சைடு ஆனாலும் சரி, தளபதிக்கு ஆனாலும் சரி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா அடுத்த டைம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்புங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதெல்லாம் பார்த்தோம்னா பண்ணி போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை டிவிக்கே பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம இந்த வீடியோ மூலமாக ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.